தமிழில் ஒரு சின்ன கதை சொல்லிவிட்டு அப்புறம் நான் ஆங்கிலத்துக்கு போகிறேன். நான் சின்ன வயசில் தஞ்சாவூரில் ஒரு கிராமம், தஞ்சாவூர் ஜில்லாவில் எங்கள் தாத்தா பாட்டியோட வச்சுருந்தேன். கிராம வாழ்க்கை அப்பப்போ கொண்டு வந்து இந்த சொம்புல பால் கொண்டு வருவா. அதை வந்து நம்ம வீட்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கணும். கடந்து ஒரு வாரம் தினம் அந்த பால் வந்து என்ன சொல்லுவாங்க, இது கெட்டு போச்சு, திரிஞ்சு போச்சு. எங்கள் பாட்டிக்கா சந்தேகம். பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வச்சு வந்தார். அவர் வந்து கொஞ்சம் சூப்பர்ஸ்டிஷஸ், ஐயோ யாரோ மந்திரம் வச்சுவிட்டான் மங்கா வச்சுவிட்டான்னு அவர் பயத்தை அவரை கிளப்பி விட்டு விட்டார். கடைசியில் பார்த்தா பாத்திரம் தேய்க்கிறோம், உள்ளே தேய்க்காம வெளியில மாத்திரம் வெங்கல ஒரு வெளியே பல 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 தேய்ச்சி வச்சுட்டு போயிருந்தா. அதுலேருந்து ஒரு தத்துவம் என்ன உருவாச்சுன்னாக்க, வெளியில சுத்தப்படுத்துறது சுலபம், அந்தர் சுத்தியே ரொம்ப கஷ்டம். நம்ம மதங்கள்ல சன்னியாச வாழ்க்கையில இந்த வெளியில ரொம்ப அழகா பாராட்டி புகழும்படியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறான். போன உடனே ஒரு மொட்டையை அடித்து கழுத்தில் ஒரு ருத்ராட்ச மாலையை போட்டு காஷாய வஸ்திரத்தை உடுத்தி அவன் சாமி ஆயிடுறான். இன்னைக்கு வரைக்கும் சம்சாரி, நாளைக்கு சுவாமிஜி. அதை பார்த்து நம்மளை ஏமாந்து உடனே காலை தொட்டு சுவாமிஜி எனக்கு இந்த கஷ்டம் எனக்கு அந்த கஷ்டம் வந்தோம், அவள் சம்ஸ்கிருதத்தில் ரெண்டு வாசை பேசி நம்ம சிவாயன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சுடுறான். எதுக்கு சொல்றேன்னா இது ரொம்ப சுலபம். யார் வேணா மொட்டை அடிச்சுக்கலாம், யார் வேணா காஷாய வஸ்திரம் போட்டுக்கலாம். சினிமாலாம் பார்க்குறோம், சினிமாவில் மௌன சுவாமியார் வந்துடுவான், ரெண்டு பேர் கூட பேச முடியாது வருவான். இப்படின்னாக்க 2000 ரூபா கேட்கிறார் சுவாமி. ஓஹோ மூணா கேட்கிறார் அப்படின்னா அதுக்கு இவன் ஒருத்தன் ஹாஸ்யமா சொன்னா வெத்தலை இருக்கு பார்க்கறதுக்கு மூணாவது கேட்கிறார் போல் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் அக்கப்போர் பண்ணிட்டு நம்ம வந்து ஊரை கட்டுன்னு இருக்கோம், நம்மளும் கட்டுன்னு இருக்கோம். ஏன்டா நம்ம கட்டுறோம்னு பார்த்தாக்க இந்த சோம்பேறித்தனமே கூடாதுன்னு ஒருத்தர் சொன்னார் எனக்கு முன்ன பேசினவர். நம்ம எல்லாம் சோம்பேறி. சுலபமா நம்ம பாபத்தை தீர்த்து நம்மளோட உள்ள இருக்கிற ஒரு கில்ட்டி கான்சியஸ்னஸை போக்க வைக்கிறதுக்கு அது வழி இருக்கான்னு நம்ம தேடுறோம். அந்த மாதிரி ஒரு தேவை இல்லைன்னா பரிகாரமே இருக்காது. இந்த பாபத்துக்கு இந்த பரிகாரம், இந்த பாபத்துக்கு இந்த பரிகாரம், செய்யறதுக்கு பரிகாரம், செய்யாததுக்கு பரிகாரம், செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாததுக்கு பரிகாரம், செய்யக்கூடாததை செஞ்சதுக்கு பரிகாரம், எல்லாத்துக்கும் பரிகாரம். மொத்தத்துல நமக்கு ரொம்ப சுலபமா போறது. ஒரு புரோகிதனை கூப்பிடுறோம், யோ ஐயா பாப்பான் தானே, இப்படி வேணா கூப்பிடலாம். பாப்பானுக்கு பணம் கிடையாது.
யோ இங்கே வாயாங்க, இன்னும் கொஞ்சம் திமிரு பிடிச்சவனா டேய் பாப்பா தாழிங்க வாடா அப்படின்றோம். அவனும் பாவம் வறுமை வந்து நிற்கிறான். சாமி சொல்லுங்க ஏண்டல, எங்கள் ஊரில் அது அப்படிதான், திருநெல்வேலி தஞ்சாவூர் ஜின்னெல்லாம் ஏழை ஏலமும் ஏண்டல வாடா பக்கத்தில் வாடா, இதெல்லாம் வந்து பப்ளிக்கில் சொல்ற விஷயம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சதுக்கு என்ன செய்யணும், நம்மளுக்கு வாய்ஸ் குறைய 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 பாவம் ஏறிட்டு வருதுன்னு அர்த்தம். அவர் உடனே ரொம்ப பவ்யமா அடக்கமா, என்ன செட்டியார் வாழ் கவுண்டர் வாழ் ஏதோ ஏதோ ஒரு வாழ், அருவாள் இல்லை. ஏன்னா அரியில் அறிவுன்றது இல்லாத வாழ் அது அருவாள். அதுக்கு என்ன நாளைக்கு ஒன்று பண்ணிவிட்டா போச்சு. ஓய் நாளைக்கு இல்லை இப்போ சொல்லு. அது இப்படிங்க இப்ப சொல்றது வேதத்துல சொல்லிக்க, வேதம் கிடக்க கத்திரிக்காய் கிடைக்கியா? அவசரமா கூப்பிட்டுருக்கேன், நாளைக்கு இருப்பேனோ இல்லையோ தெரியாது, பரிகாரம் முடியுமா முடியாது சொல்லி, இல்லாட்டா நான் இன்னொரு புரோகிதனை கூட்டுக்கிறேன். அதுக்கு என்னங்க நீங்க சொன்னா இப்போ பண்ணிவிட்டா போச்சு. செலவு என்ன, நாளைக்கு செஞ்சா 100 ரூபா, இப்போ செஞ்சா 500 ரூபா. இவனுக்கு பாவம் ராத்திரி இவனை வச்சு வைக்குமா இல்லையான்னு ஒரு கஷ்டம், கவலை, பயம். என்னென்ன தேவை உனக்கு அதெல்லாம் எங்கிட்ட விட்டுருங்கோ, நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இவனுக்கு பயம், பிராமணனுக்கு 500 ரூபாயில் அவன் வந்து கத்திரிக்காய் வாங்குறதுக்கு வாழைக்காய் வாங்குறதுக்கு என்னோட கழிச்சு விட்டு 350 ரூபா கொடுத்தாங்க. மொத்த பணத்தை எங்கிட்ட கொடுத்துருங்கோ, உங்களுக்கு இடத்துக்கு இந்த கஷ்டம், உங்களுக்கும் மந்திரம் உச்சரிப்பு வராது, ஞானம் கிடையாது, ஆர்வம் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. நான் செஞ்சுட்டு வந்துவிடுறேன் வீட்டில் இருந்தோம், இவனை விட்டுதடா கஷ்டம் அப்படின்னு 500 ரூபா தூக்கி கொடுத்து சரியா பாரும், இல்லாட்டா பாரும், அப்புறம் என்ன பண்றான் உமானு, எங்க போய் எங்க பண்ண போறான் அவனை வந்து நம்ம தொடர்ந்து அந்த பாப்பானை கண்டிக்கக்கூடிய நமக்கு ஒரு வாய்ப்பு போகணும்னா ரெண்டு பேரும் நரகத்துக்கு போனா தான் அங்க சந்திக்க முடியும் ஒருத்தர் ஒருத்தரை, இல்லையா? ஏன்னா அவன் செஞ்ச கொடுமைக்கு நம்ம செஞ்ச தீமைக்கு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்முகமாக சந்திச்சு நான் அவனை கண்டிக்கிறோம்னா வேற எங்க நம்ம காண முடியும் ஒருத்தர் ஒருத்தரை? சொர்க்கத்தில் இந்த வாய்ப்பு இல்லை. ஒரு பெரிய சர்ச்சிலோ யாரோ ஒருத்தரை பத்தி சொல்லுவா, அவன் அப்படியே கேட்டுட்டு வந்திருக்கான் சொர்க்கத்தில் யார் யார் இருக்கான்னு, அவன் இருக்கானா இல்லையே, அவன் இருக்கானா இல்லையே, அவன் இருக்கானா இல்லையே, சீச்சி என் நண்பர் எல்லாம் அங்கே இல்லைன்னா நான் சொர்க்கத்தில் போய் என்ன டவரம் பண்ண போறேன், என்ன நரகத்துக்கு இருப்பேன் நான். அங்கேயானு போய் காட்டன் பிரைஸ், ஸ்டாக் மார்க்கெட்டு, பனியன் விலையெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கலாமே. ஸோ தர்ம சங்கடம்னு சொல்றது இதான் தர்ம சங்கடம். தர்ம சங்கடம்ன்றது ஒன்றும் தர்மத்தோட சேர்ந்த சங்கடம் இல்லை, தர்மத்துல நம்ம சேர்த்த சங்கடம். அதை நம்ம நம்பாம இன்னொருத்தன் கையில நம்மளுடைய நன்மையை கொடுத்து நம்மளுடைய எதிர்காலத்தை அவன் கையில ஒரு அடக்கலம் பண்ற மாதிரி பண்ணி அதை பைசாக்க விலைக்கு வாங்கலாம்னு நினைச்சு நம்ம வாழணும். கோவிலுக்கு போச்சு கூட நம்மளுக்கு போறதுக்கு இப்பெல்லாம் வாய்ப்பு இல்லை, ரொம்ப பிஸி. யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இங்கே தொழில் நடக்கிறது, சாலைகள்லாம் பெருகிறது, ஏற்றுமதி கூட நடக்கிறதுன்னு அவர் பெருமையாக சொல்லியிருந்தார். இது ஏற்றுமதி வளர ஏற்றுமதி வளர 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 நமக்கு டைம் குறைஞ்சிட்டே வரும். எந்த டைம் குறையிறது நம்ம அதை பற்றி கவனிக்கிறது இல்லை. ஓ நீங்கள் திருப்பதி போறீங்களா, இந்தாங்க ஒரு 10 ரூபா என் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க.
நீங்க ராமேஸ்வரம் போறீங்களா, இதான் ஒரு 15 ரூபா, அங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. அமெரிக்காலேருந்து ஒரு அம்மா வந்தா, நல்ல பணம், மயிலாப்பூர்ல 14 வருஷ காலத்துல 7 வீடு வாங்கியிருக்கா. 16வது வருஷம் வந்திருக்கா, 8வது வீடு வாங்குறதுக்கு. 12 நோட் புக்கு, ஏன்னா 12 கணக்கு. ஒரு கணக்கில் நம்மளாம் இன்னைக்கு சமாளிக்க முடியாத, ஆளுக்கு 12 கணக்கு. இது நமக்கே எந்த கணக்கு எது இல்லைன்னு தெரியாததுனால 3 3 ஆடிட்டர். அந்த அம்மா வந்து நாளைக்கு அமெரிக்காவுக்கு திரும்ப போறா, 3 மாசம் இருந்துவிட்டு. அந்த சமயத்துல யாரோ ஒரு பூஜாரி வந்து சேர்ந்தார். அவர் வந்து நமஸ்காரம் பண்ணி பார்க்கிறார், என்னமோ கை தட்டி பார்க்கிறார். ஒன்றும் சாட்சி விநாயகரை கலப்பெல்லாம் அந்த அம்மாவை கலப்ப முடியல. கடைசியில பார்த்து என்ன வேணும், இல்லை வழக்கமா நீங்க வந்தா ஒரு அர்ச்சனை பண்றது உண்டுன்னா ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு இதை வச்சுக்கோ, பண்றத பண்ணணும்னு. அர்ச்சனை பண்ணணும்னு கூட சொல்லலை, பண்றத பண்ணும். அவ்வளவு பிஸி நம்ம இன்னைக்கு. பிஸினா டைம் இல்லை. எங்க மாஸ்டர் சொல்லுவார், எவனுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும்படியாக செயல்முறையில ஈடுபடுறதுக்கு இன்னைக்கு டைம் இல்லையோ அவனுக்கு என்னைக்கு டைம் கிடையாது. அவனுக்கு எந்த டைம் இல்லாம போகும்னா வாழ்க்கையே இல்லாம போகும். ஹரிகிருஷ்ணன் சகோதரர் சொன்னார், சவத்துக்கு தான் உயிர் பாய்ச்சணும்னு. உயிர் உள்ளவனுக்கு உயிர் பாய்ச்ச தேவையில்லை, பசி தீர்ந்தவனுக்கு சாப்பாடு போட தேவையில்லை, அறிவு இருக்கிறவனுக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப தேவையில்லை. இதெல்லாம் நம்ம உணர்ந்தோமானா நம்ம மதத்தை திட்ட மாட்டோம், கடவுளை திட்ட மாட்டோம், கடவுளுக்கு கண்ணு இல்லைன்னு நம்ம வந்து அவனை வந்து புகார் சொல்ல மாட்டோம். நமக்கு டைம் இல்லை. ஒரு பக்கம் சொல்றோம் டைம் இல்லை சார் கோவிலுக்கு போறதுக்கு, கோவிலுக்கு போக டைம் இருந்தானே இன்னொரு தொழிற்சாலை நான் பார்த்துக்க மாட்டேன் நான். இன்னொரு பக்கம் சொல்றோம் சார் அவருக்கு காலம் ஆகிப்போச்சு சார், என்ன பண்றது, இப்ப நான் ஏதான் அவருக்கு பண்ண முடியுமே அதான் சொல்லுவோம். இவன் தனக்கே பண்ணிக்கிறதுக்கு இவனுக்கு ஒரு தகுதி இல்லை, முறை தெரியாது, வழி இல்லை, நம்பிக்கை இல்லை, அவனுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? அதனால ஆன்மீகத்தில் சொல்ற சத்தியம் ஒன்னே ஒண்ணுதான். பால் வாங்கணும்னா பாத்திரத்தை உள்ள சுத்தி பண்ணு. வெளியில அது மண்ணா இருக்கட்டும், தங்கமா இருக்கட்டும், சொர்ணமா இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை. வெளியில தங்கமே இருந்தாலும் உள்ள பாசி பிடிச்சிருந்ததுன்னா உன் பால் திரிஞ்சுதான் போறது. அது ஆண் பாலா இருக்கட்டும் பெண் பாலா இருக்கட்டும், ரெண்டு பாலும் ஒன்னா தான் தெரியும். பாத்திரத்தை உள்ள சுத்தி பண்ணு. வெளியில எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, வெளியிலையும் சுத்தி பண்றதுக்கு உனக்கு டைம் இருக்கா பண்ணு. வெளியில எல்லாம் பூசல் தான். இப்போ இடிஞ்சு போக போற விழுத வந்து பாழஞ்ச விட வெளியில பூசிவிட்டு 2 ரூபா போற அதை விட்ட 12,000 ரூபாய்க்கு வித்துவிடுறான். விஷயம் தெரியாதவன் தட்டி கூட பார்க்கறது இல்லை, செவுத்து உள்ள என்ன இருக்குன்னு மண்ணா கல்லா ஒன்றும் தெரியாது, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. கடவுளையும் நம்ம இப்படித்தான் பாராட்டுறோம், ஐஸ்வர்யம் அப்படின்றோம், சௌந்தர்யம் அப்படின்றோம், அழகா இருக்காராம். கடவுளுக்கு அழகு இருக்குயா, கடவுளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்புறம் நம்ம ஐஸ்வர்யம் என்னத்துக்கு கடவுளுக்கு? எல்லா ஐஸ்வர்யம் சிருஷ்டி பண்றான், அவனுக்கே அது ஐஸ்வர்யம். நம்ம என்ன விரும்புறோமோ அதை கடவுளுக்கு இருக்கிறதாக நம்ம கருதி அதை அவன்கிட்ட நம்ம பிடிக்கிட்டு வரதுக்காக நம்ம போறோம். நம்ம பிச்சை வாங்குறோமா? அவருக்கு என்ன சார் மகாபிரபு குசேலனுக்கு கொடுக்கலையா, என்ன மறுக்கவா போறார் அப்படின்னு போறோம். பாபம் செஞ்சவன் கருணாமூர்த்தி, எல்லாத்தையும் மன்னிப்பார், என்ன மன்னிக்க மாட்டாரான்னு போறான். பசிக்கிறவன் என்ன சொல்றான், இந்த பிரபஞ்சத்தையே சிருஷ்டிச்சவன் இங்க இன்னைக்கு நெல் விளையிறது தென்னை மரம் விளையிறதுன்னு அவனால் தானே விளையிறது, என் பயத்தை ரொப்ப மாட்டானான்னு போறான். இது தத்துவார்த்தம் என்னன்னா, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கடவுள்ல இருக்கிறதா கருதணும். அங்க என்ன இருக்கு, கடவுள் இருக்கான்னு கூட ரொம்ப பேருக்கு தெரியாது. கடவுள்னு ஏதோ சொல்றாங்க சாமி, யாரு பார்த்துருக்கோம் அப்படின்றான். ஸோ இந்த ஒரு அஜ்ஞானமான ஒரு நிலையை விலக்கி நீ எந்த நிலைமையிலையும் கடவுளை கேட்டு உனக்கு ஒன்றும் கிடையாது, கிடைக்காது. ஏன்னா அவனுக்கு மனசு கிடையாது. நம்ம பேசுறது இப்போ ராமரை பத்தி இல்லை, கிருஷ்ணரை பத்தி இல்லை, பரம்பொருளை பத்தி பேசணும். பரம்பொருளுக்கு ஆங்கிலத்தை சொல்ற மாதிரி பேர் கிடையாது, குணங்கள் கிடையாது, ரூபம் கிடையாது. நம்ம எண்ணத்துக்கு அவனுக்கு புகார் சொல்லி பிரார்த்தனை பண்ணி அவன் எண்ணத்தை தெரிஞ்சு அவன் எண்ணத்தை அறிஞ்சு நம்மளுக்கு என்ன பதில் சொல்ல போறான். அதனாலதான் தர்மத்துல கடமை கடமை கடமைன்னு சொல்றாளே தவிர, எங்க குருநாதன் என்ன சொன்னார்னா, ஆதி காலத்திலேருந்து எவன் வந்து அவ்வளவு பாப நிலையத்தை அடைஞ்சு அவனுடைய ஒரு வாழ்க்கையில குருவுக்கு வாய்ப்பு இல்லாம போய் ஒரு இருட்டில் அடைஞ்சு கிடக்கிறானோ அவனுக்கு தான் கோவில். குரு தான் முக்கியம். குரு எவனுக்கு வாழ்க்கையில இல்லையோ, எவனுடைய தலையில அவனுக்கு குரு வந்து அவனை காப்பாற்ற போறான்னு எழுதலையோ, அவனை போய் கடைசியில கொண்டு ஒரு கோவில்ல உட்காந்து வச்சு மொட்டையை அடிச்சு அவனுக்கு ஒரு பெயர் போட்டு நீயானு காப்பாத்துன்னு போறான். வீட்டில் அவனுக்கு மனைவி இல்லையோ ஹோட்டல்ல போய் சாப்பிட்றான். ஹோட்டல் முக்கியம் இல்லை, இப்பெல்லாம் அது ஒரு ஃபேஷனா போச்சு. மனைவியும் கூப்பிட்டு ஹோட்டலுக்கு போறாங்க, அது படத்து மீது. வீட்டில் 5 ரூபாய்க்கு சாப்பிட்றது அங்கே 55 ரூபா கொடுத்துட்டு வரதுல ஒரு திருப்தி. ஏன்னா கணக்கு இல்லாத சம்பாத்தியம். அது எப்படி போனா என்ன? தண்ணியில சமுத்திரத்துல கரைச்சா கூட அதை வந்து அளவு பண்ணி கரைன்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்துல. பிச்சைக்காரனுக்கு 10 பைசா கொடுக்குச்சு அதை சொல்றோம். அது என்னங்க சும்மா பிச்சைக்காரனுக்கு தூக்கி 10 ரூபா கொடுத்து விடுறதா? கடல்ல கரைச்சா கூட யோசிச்சு கரைன்னு சொல்லலை அப்படின்னு. ஹோட்டல்ல போய் 5 ரூபா தோசைக்கு 55 ரூபா கொடுத்தாக்கா எப்படியா தரும்? எனிவே அது வந்து ஒரு பாயிண்ட்டை விட்டு விலகி போறதுல அர்த்தம் இல்லை. எப்படி வீட்டுல சோறு இல்லாதவன் ஹோட்டலுக்கு போறானோ அந்த மாதிரி எவனுடைய விதியில குருநாதன் ஒருத்தன் இல்லையோ அவனுக்கு தான் கோவில். சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, கோவிலுக்கு ஒரு தரம் போறியானா ரெண்டாம் தரம் போகக்கூடாது.
முதல்ல வேத காலத்திலேருந்து கோவிலே கிடையாது. யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி எனக்கு முன்ன பேசினவர், எப்போ கடவுளில் நம்பிக்கை போய் கடவுள் இருக்கானா இல்லையான்ற ஒரு ஆர்குமெண்டேஷன்ல நம்ம இறங்கினோமோ அப்போ வந்து ஒரு ஸ்தூல மூர்த்திகளை உருவாக்கி இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காக உண்டாக்கினது. அதுக்கு பிராண பிரதிஷ்டை செஞ்சு அதுலேருந்து ஒரு சிறு காலத்துக்கு ஒரு டிரான்ஸ்மிஷன் மாதிரி வரை செய்கிறவங்க பெரிய பெரிய மகான்கள் அந்த காலத்தில் இருந்தாங்க. இப்போ கிடையாது. உறுதியாக சொல்ல வேண்டிய விஷயம் இது, இப்போ கிடையாது. சும்மா தண்ணியை ஊட்டு, மஞ்சள் கரைச்சி ஊட்டு, பாலை ஊட்டிலாம் அது வந்து தெய்வமாயிடாது. ஏன் சாமி குன்னூரில் இருக்கான், திருப்பூரில் இருக்கான், சாஸ்திரம் சொல்லிருக்காருன்னா அந்த நம்பிக்கையாக இருந்தால் நீ அங்கேயும் போற, இங்கேயே போய். மதுரையில் ஒருத்தர் நான் அப்படியே உள்ள ஒரு வாக்கிங் போகிற வழக்கம், ஒரு வயல்காட்டில் எப்படி வாக் பண்ணிட்டு போகிறதுக்கு இந்த சர்வே ஸ்டோன் போடுறாங்க, கல் மார்க் பண்ணுறதுக்கு பிளாட். அதில் ஒரு பையன் குங்குமத்தை போட்டு பால் அபிஷேகம் பண்ணி ஏதோ பூஜை பண்ணிட்டு இருந்தான். எனக்கு பொறுக்கலை, நின்று ஏன்பா இது வந்து சர்வே ஸ்டோன், இதில் போய் நீ பூஜை பண்ணுறியா, நீ என்ன எங்கே இருந்து வந்தீங்க அப்படின்னா சென்னைன்னு. படித்தவங்க போல் இருக்கு, அதான் இப்படி கேட்குறீங்க அப்படின்னா. ஏன் படித்தவனுக்கு கடவுள் கிடையாதா, படிக்காதவனுக்கு தான் கடவுளான்னு கேட்டேன். இல்லையா நீங்க தான் இங்கே இதில் கடவுள் இல்லைன்னு சொல்லிவிட்டீங்களே அப்படின்னா, உனக்கு இதில் கடவுள் இருக்காரு நம்பரியா? இல்லாட்டா இது செய்வேன். நான் என் செருப்பை கேட்டினேன், அங்கே வச்சேன், இதுக்கு ஒரு பூஜை பண்ணுன்னு. என்ன சாமி அவமதிக்கிற கடவுளை ஏன்பேன் மதுரை அதில் இருக்கேன்னா இதில் இல்லையா அப்படின்னு கேட்டேன். தூணூறு இருப்பா துரும்பு இருப்பான்னா செருப்பில் இல்லையா உன் கடவுள், கக்குசில் இருக்கிற மலத்தில் இல்லையா உன் கடவுள், எதுல இல்லை? நீ தர்க்கம் பண்ண வந்தவன் பாப்பாரப்ப இப்போ அப்படின்னா அடப்போயா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். என்னத்துக்கு அவரோட ரொம்ப ஆர்குமெண்ட் பண்றதுல அர்த்தம் இல்லை. அவ்வளவு அறிவில்லாத ஜென்மங்கள் இன்னைக்கு உருவாகி எதுக்கு வேணா பூஜை பண்ண தயார். இந்த முனையில ஒரு விநாயகர் எங்க இருந்தால் அதுவும் திருடி கொண்டு வரணும். திருடி கொண்டு வராத விநாயகருக்கு சக்தி கிடையாது. இந்த மாதிரி நம்ம தர்மத்துல திருட்டை பாராட்டுறான், கடவுளையே தூக்கி போடான்றான். இன்னைக்கு ஏற்றுமதி, அதுவும் ஒரு பெரிய ஏற்றுமதி. $1 மில்லியன் ஒரு இந்த சிவபுரி நடராஜனை வித்து திரும்ப வந்து விட்டார். அவருக்கு அங்க பிடிக்கல போல் இருக்கு அமெரிக்கா. பூஜை சரியா நடக்கலையோ ஒரு மயார்கள். அங்க இந்த மாதிரி நம்மள அறிவில்லாத பிராணிகள் அங்க கிடையாது. கல்லுக்கு போய் யாரையா பூஜை பண்ணுவான், மியூசியம்ல வைக்கணும். ஸோ இதெல்லாம் அறிஞ்சு என்னப்பா கடவுள் சிருஷ்டி பண்ணாத பொருள் மனுஷன் சிருஷ்டி பண்ணி ஒரு ஸ்தபதியை ஒருத்தன் உருவாக்கி அந்த மூர்த்தியை, அதுக்கு ரெண்டு பேர் பூஜாரிகள் வந்து தண்ணியை கொட்டி பாலை கொட்டி மேலே இதுல வந்து சக்தி இருக்கு பூஜை பண்றான்றான். நம்ம வந்து ஸ்தபதியை போய் பூஜிக்கணுமா, இல்ல அந்த பூஜாரியை போய் பூஜிக்கணுமா?
எதை பூஜிக்கணும் சொல்லுங்க? ஓ, அதுல சக்தி பாய்ச்சறதுக்கு அவனுக்கு ஒரு சக்தி இருந்ததுன்னா நம்ம நேரம் அவன்கிட்ட தான் போகணும். ஏன் சாமி, நீ பாப்பானா இருக்கட்டும், சூத்திரனா இருக்கட்டும், பறையனா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், ஏதோ அவனா இருக்கட்டும், இந்த கல்லுல நீ வந்து என்ன பண்ணியிருக்க? பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்க. எனக்கும் கொஞ்சம் பண்ண நம்ம அவனை தான் கேட்கணும். அந்த அறிவு கூட இல்லாம போச்சு. அறிவு ஒரு பக்கம் இல்லை, சோம்பேறித்தனம் ரெண்டாவது பக்கம், மூணாவது அப்கோர்ஸ் நோ டைம். எனக்கு ஏது சாமி டைம்? டைம் இருந்தா நான் செஞ்சிருக்க மாட்டேனா? ஐயோ நீங்க இப்படி சொல்றீங்களே, எங்க அப்பா ஒண்ணு கொடுத்தாரு, நான் ரெண்டாக்கினேன், என் பிள்ளை இப்ப மூணாவது வச்சுட்டானே. என்னது மூணு? தொழிற்சாலை, office, audit office, bank office, என்னமோ. ஏன்பா இப்பவே நீ இந்த வாலிப நிலைமையில் இருக்கிறவனுக்கு உனக்கு டைம் இல்லைன்னா வயசாச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? வயசான காலத்துல பாத்துக்கலாம் சாமி. அதுக்கப்புறம் மரண காலம் வரைச்சா இங்கே போய் அங்கே போய் கோவில் அர்ச்சனை போய் பூஜாரியை கேட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்து ஒரு சவத்துக்கு 4 கோவில்லேருந்து மாலை உபச்சாரங்கள், யாருக்கு பிரயோஜனம்? ஃபோட்டோ நியூஸ் பேப்பரில் இப்போ அது ஒன்று, யாருக்கு போனாலும் ஒரு ஃபோட்டோ. ஸோ இந்த மாதிரி சமுதாயம் மாறணும்னா நம்ம மாறணும். நம்ம மாறணும்னா ஒவ்வொருத்தனும் மாறணும். சொசைட்டியில் சேஞ்ச் பண்ணுங்க சார், நான் நல்லா இருப்பேன்றவன் மடையன். சொசைட்டி சேஞ்சே ஆக முடியாது. இதெல்லாம் சொசைட்டினா என்னது? சொசைட்டின்னு ஒன்றும் இல்லையே. இப்போ 4 பேர் கூடினா ஒரு கும்பல். கும்பலை கலைக்கணும்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் விலையை போனால் தான் கும்பல் கலையும். கும்பலை எங்களை தூக்கி போடுங்கன்னா என்ன ஆகாசத்துல வந்து ஒரு எந்திரம் வந்து அப்படியே அத்தனை பேர் அப்படி பிடிச்சி தூக்கி போடுமா? ஒவ்வொருத்தரா நகரணும். முன்னேற்றம் வரணும் நாட்டிலன்னா ஒவ்வொருத்தரா முன்னேறணும். ஆன்மீகத்துல சத்தியம் என்ன அசத்தியம் என்ன இது உணரணும் முதல்ல. உணர்ந்த பிறகு அதை கையாடுறதுக்கு நமக்கு ஒரு சக்தி உள்ளே இருந்து வரணும். இதெல்லாம் வெளியிலேருந்து பூஜை பண்ணி வராது. ஏன்னா வெளியில பூஜை பண்றோம், வீக்னஸை பாராட்டுறான், தன்னுடைய வீக்னஸை தானே பாராட்டிக்கிறான். என்னால முடியல நீ செய் அப்படின்னு ஒரு பூஜாரிட்டியோ ஒரு மந்திரவாதிட்டியோ ஒரு ஜோதிஷர்கிட்டயோ நம்மளுடைய எதிர்காலத்தை அவன் கையில கொடுத்து போடுவான். தன் நலத்தை இன்னொருத்தன் கையில கொடுக்கறவன் வீக். உங்க பிசினஸ் நீங்க இன்னொருத்தன் கையில கொடுப்பீங்களா? இல்ல குடும்பத்தை பார்த்துக்க முடியல, என் குடும்பத்தை நீ சமாளி நம்ம கொடுத்துட்டு போறதுக்கு தயாரா? இல்ல. இதை மாத்திரம் ஏன் இன்னொருத்தர் கையில் விடுறீங்க? அதனால எது நம்மளுக்கு க்ளோசஸ்ட், அதாவது இதயத்துக்கு இதயமான ஒரு பொருள், பரம்பொருள், இதை வந்து நான் காப்பாற்றலைன்னா வேற ஒருத்தரும் காப்பாற்ற முடியாது. இதை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி? முதல்ல அவன் இருக்கான்னு ஒரு நம்பிக்கை வரணும். எங்க இருக்கான்? கோவில் இல்லை, இங்கே இருக்கான். இதுதான் உள் சத்தியம். இப்ப தூணுல இருக்கான்னு டகான்னு ஒரு உத உதைச்சான், அப்படி அதுலேருந்து நரசிம்மன் வந்தான்னாக்கா ஸ்பெஷலா தூண்ல ஒண்ணு நரசிம்மன் போய் பூந்துக்கல முதல்ல, அது ஸ்டேஜில் பண்ணியிருக்கலாம். அதனோட தத்துவம் என்ன? எதுல இருந்தாலும் அதுக்கு உள்ள இருக்கான், உள்ளடங்கி இருக்கான், வெளியில கிடையாது. உன் உள்ளத்திலேயும் இருக்கான். நீ அங்க போய் தேடுவானு, செலவு என்னத்துக்கு உனக்கு?
இங்க தேடு. வீட்டிலேயே உட்காந்துட்டு கண்ணு மூடின்னு இங்கே உள்ள பாரு, இருக்கான்னு தெரிஞ்சப்புறம் ப்ரொக்ரெசிவா படிப்படியா அவங்க கையில ஹேண்ட் ஓவர் பண்ணு. இதுக்கு தான் சரணாகதின்னு பேர். அப்பா நீ உள்ளே இருக்க, வீட்டுக்குள்ள இருக்கிறவன் என்னோட உறவாளி, நீ என் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவன் எனக்கு உறவாளிக்கு இல்லை, என்னுடைய சிருஷ்டிகர்த்தா, நீ என்னை உருவாக்கினவன். அப்ப என்னுடைய தலையெழுத்துல உனக்கும் ஒரு பகுதி இருக்கு, உனக்கு ஒரு பங்கு இருக்கு, நீ தானே உருவாக்கின, அதை சரி பண்ணு, சீர்திருத்தி மாத்து அப்படின்னு நம்ம அவன் கையில அடைச்சோம்னா அன்னிலேருந்து நம்மளுடைய முன்னேற்ற பாதையில படிப்படியா நம்மள வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சும்மாவான ஏன் சார் கோவில்லாம் அப்ப என்ன இல்லை தப்பா அப்படின்னு கேட்கறதுல அர்த்தமே இல்லை. எதுலேயும் தப்பு கிடையாது, ரைட்டு கிடையாது. நம்மள வளர செய்யுமா இல்ல விழற பாதையில செலுத்துமா? இந்த கழிவு தான் நம்ம கேட்கணும் தவிர இது ரைட் இல்லையா, இந்த கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதா சார்? நான் ஏன் சாப்பிடக்கூடாது? சாப்பிட்றேன். ஏன் சார் நேற்றுக்கே சொல்லலையே நீங்க வயத்தை வலிக்கிறதா? ஏன்ப்பா இப்ப நீயே உளுந்துருக்க, இனிமேல் சாப்பிட மாட்டியே? நான் நேற்றுக்கு சொன்னேன்னா நாங்க சொல்லுவாங்க அவருக்கு பிடிக்காது போல் இருக்கு அப்படிம்ப. நீங்களே சாப்பிட்டு உங்களுக்கு வயத்த வலி வந்ததுன்னா தன்னம்பிக்கை வரும். கோவில்ல கடவுள் இருக்கான்னு யாரும் அதை வந்து பிரத்யட்சமா உணர்ந்தோ கண்ணால பார்த்தோ தன்னுடைய அனுபவத்துல ஏற்றுக்கொள்ள என்ன வாய்ப்பு வரல யாருக்கும். இதை வந்து உறுதியாக கூற வேண்டிய விஷயம். அப்ப நான் பூர்வ காலத்தில் நடந்ததெல்லாம் நீங்க மறுக்கிறீங்களான்னா நீங்க பதில் சொல்லிக்கணும். எனக்கு நான் மறுத்தா உங்களுக்கு என்ன, நான் மறுக்காட்டா உங்களுக்கு என்ன? பாதாம் அல்வா எப்படி இருக்குன்னு என்ன கேட்டு நான் வந்து நல்லா இருக்குதா உங்களுக்கு தெரியும் இனிக்குமா? இல்ல சிச்சி சாணிமா இருக்குன்னா அதுல உங்களுக்கு திருப்தியா? நீங்க சாப்பிட்டு பார்க்கணும், உங்களுக்கு இனிக்கணும், உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு அதை வளர்மை செய்யணும், உங்களுக்கு வயத்த வலி வரக்கூடாது, பேதி ஆகக்கூடாது. எதுவுமே சத்தியமோ அசத்தியமோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம் சுய முயற்சினால அறியாத விஷயம் அது சத்தியமும் இல்லை அசத்தியமும் இல்லை. அதனால ஒவ்வொருத்தருடைய சத்தியம் தன் வாழ்க்கையில தானே அதை தேடி அதுக்கு வேண்டிய ஒரு முறையை கடைபிடித்து அதை வந்து நம்ம அனுபவத்துல ஸ்தாபனம் பண்ற வரைக்கும் எல்லாம் அசத்தியம். நாஸ்திகவாதம் இதுதான். கடவுள் இல்லைன்னா எந்த கடவுள் நீ இல்லைன்னு சொல்லலைன்னு நம்ம கேட்கலாம். ஏன்பா சண்முகநாதன் இல்லையான்னா சண்முகம் இல்லைன்னு சொல்றதுக்கு நம்ம வாய்ப்பு கிடையாது. முதல்ல யாரு சார் சண்முகநாதன் கேட்போம். ஓ அவர் சொல்றீங்களா? அவர் இல்லை. தெரியாத சண்முகநாதன் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவாங்க? இருக்காரு நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஆனால் நாஸ்திகன் கூட கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிச்சு எந்த கடவுளை இல்லைன்னு சொல்றானோ அந்த கடவுளை நம்ம தேடுறோம். தேடினப்புறம் நம்ம என்ன சொல்றோம்? கடவுள் இருக்காருன்னு. எங்கடா இருக்காருன்னா பிரபஞ்சம் முழுவதும் இருக்கார். ஆனால் என் அனுபவத்தில் நான் இங்கே பார்த்தேன். ஹாப்பினஸ், சந்தோஷம் மாதிரி. ஏன்பா அவன் சந்தோஷமா இருக்கான்னு நானும் சந்தோஷமா இல்லையேன்னா அந்த சந்தோஷம் எனக்குள்ள வரணும். அவனுடைய ஆரோக்கியம் எந்த பிரயோஜனம் இல்லை, நான் ஆரோக்கியமா இருக்கணும். அவன் நீண்ட காலம் வாழ்ந்த பிரயோஜனம் இல்லை, நான் நீண்ட காலம் வாழணும். அதனால்தான் ஆசீர்வாதம் தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் ஒருத்தரா போய் குருநாதன் காலில் விழுந்து ஆசீர்வாதிக்கும் சாமின்னு தலை குடிக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரர் ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் சார், இனிமேல் நமக்கு ஒன்றும் கவலையே இல்லை. பக்கத்து வீட்டில் ஐஜிஎஃப் போலீஸ் வந்து வசிக்கிறான், நம்ம வீட்டில் திருட்டு போகுது, ஐஜி வீட்டிலேயே திருட்டு போகுது.
மெட்ராஸ் ஆச்சு, சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை. 4 காவல்காரங்க, எல்லாம் போலீஸ் ஆளு. ஸோ நாமே ஐஜி ஆனா கூட நம்ம வீட்டில் திருடு போறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. எப்படிடா நம்மளை காப்பாற்ற முடியும்? எவன் நம்மளை பகல்லையும் இருட்டிலையும் காப்பாற்றுவான், எங்க இருந்தாலும் காப்பாற்றுவான், எந்த வேளையிலும் காப்பாற்றுவான், நான் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் காப்பாற்றுவான். அவனை தேடணும். ஐஜி போலீஸ் பதவியில் இருக்கிற வரைக்கும் தான், கலெக்டர் பதவியில் இருக்கிற வரைக்கும் தான், எம்பிஸ் பொசிஷன்ல இருக்கிற வரைக்கும் தான், பிரைம் மினிஸ்டரே பதவியில் இருக்கிற வரைக்கும் தான். இறங்கி வந்தான்னா அவன் வந்து யார் சுட்டுக் கொள்ள போறான்னு அவன் பயந்துட்டு திண்டாடிட்டு இருக்காங்க. ஞானிகள் ஏன் பயப்படுறது இல்லைன்னா, இவனுக்கு காப்பாற்றுறவன் அவனுடைய சிருஷ்டிகர்த்தாவே. எப்படி தாய் கிட்ட குழந்தை வந்து ஒரு பயம் இல்லாம தாய் மடியில உட்கார்ந்துட்டு நிশ্চিந்தையா வாழறதும், நம்ம வளர்ந்த பிறகு நம்ம அந்த மாதிரி ஒரு நிশ্চিந்தையா வாழணும்னா கடவுள தாயாக்கி அவ மடியிலே இருக்கணும். இதெல்லாம் ஒரு உருவாக்கி நம்ம வாழ்க்கையில அதை சத்தியமாக்கிறதுக்கு ஒரு வழி என்னன்னா ஆன்மீகம். இந்த மார்க்கத்தை பத்தி தான் அவெல்லாம் ரொம்ப சிறப்பா சொன்னா, இதுக்கு மேல நான் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. பாத்திரத்தை உள்ள தேய்க்கணும்னா இங்கே வாங்க, வெளியில தேய்ச்சி வைக்கணும்னா பாலிஷ் பண்ற திருப்பூர்ல நிறைய பேர் இருக்கா, அங்க போகலாம். நன்றி.